Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது பச்சை மொச்சக்காயை வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். நம்ம கடையில் வந்து அந்த காஞ்ச மொச்சையை வாங்கி நம்ம வறுத்து அதை அவிச்சு நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி பச்சை மொச்சக்காயில் எப்படி குழம்பு பண்ணுறது, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் முறைப்படி நான் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை மொச்சக்காய் வந்து இந்த அவரைக்காய் மாதிரி இருக்கும். அதை வாங்கி உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் தான் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கினதுக்கான அந்த காயிൻ്റെ விதை. இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டேன். ஒரு 3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டில் குக்கரில் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறோம். அப்படின்னா தான் அது வந்து உப்பு முதலே பிடிச்சிரும். போட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் மட்டும் விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் வந்து விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இன்னொரு மசாலா வந்து வறுத்தெடுத்து அரைக்க போகிறோம். அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் வந்து தனியா வந்து பாருங்கள் வறுபட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், சோம்பு கண்டிப்பாக இதுக்கு சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. கூடவே நான் இப்போ காரத்துக்கு வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா போடுறேன். ஆனால் இது கூட தனியாக வந்து நான் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு காரத்துக்கு வெறுமனையாக இந்த மிளகாவே போதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வறுபடும் போது சின்ன வெங்காயத்தை பாருங்கள். சாம்பார் வெங்காயம் எல்லா குழம்புக்குமே சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து சாம்பார் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 15 பல் உரிச்சு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு அதையும் லைட்டாக போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய். தேங்காய் வந்து ரொம்ப போட வேண்டாம், இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க போதும். போட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதக்க. இப்போ நம்ம வறுத்து வச்சதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. திரும்ப கடாயை அடுப்பில் வச்சுட்டு திரும்ப நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி குழம்பெல்லாம் நல்லெண்ணெயில் வைங்க, சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே, எண்ணெய் சூடாயிடுச்சு, தாளிக்கிற கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இந்த பாருங்க வெந்தயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். தக்காளி நீங்கள் 2 தக்காளி போடுறதா இருந்தால் கொஞ்சம் புளியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் புளி தான் நாங்கள் சேர்ப்போம். நான் நிறைய வந்து தக்காளி சேர்க்க மாட்டேன். அதனால தான் நான் ஒரு தக்காளி எடுக்கேன். இங்கே வந்து நிறைய பேர் நீங்கள் புளி நிறைய சேர்க்கீங்க. எங்கள் ஊர் சைடில் புளி தான் நிறைய, சாரி தக்காளி தான் நிறைய சேர்க்கீங்க. நான் 1 கிலோ தக்காளி வாங்கினா ஒரு 10 நாளைக்காவது வச்சுக்குவோம். எங்களுக்கு தக்காளி ரொம்ப தேவைப்படாது. அதனால் நான் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் 2 தக்காளி போட்டிங்கன்னா கொஞ்சம் புளியை கம்மி பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். எனக்கு வந்து காரம் காணாது, ஸோ நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட போகிறேன். ஏன்னா மிளகும் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கிளறு கிளறிட்டு நான் என் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை அது கூட இப்போ ஆட் பண்ணிடலாம். புளி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி மிக்சி கழுவுன தண்ணி அதையும் அது கூட ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு சால்ட்டு தேவையான அளவுக்கு போடணும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இந்த டைமில் நம்ம வந்து அவிச்சு வச்சுருக்கிற அந்த மொச்சையை நம்ம பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அவிச்சிருக்கோம். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். மொச்சை நல்லா அவிஞ்சிச்சு, செம்மையாக வந்துட்டு. இது கொதிக்கும் போது நம்ம அதை போட கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் வடிகட்டாமல் அதுக்குள்ளே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த மொச்சக்காயை எடுத்து உள்ள இன்னொரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வரும். இது கூட வந்து நீங்கள் கத்திரிக்காய் போடணுனாலும் போட்டுக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடுங்க, சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நமக்கு என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி எதுவுமே போடல. இந்த மாதிரி தனியாக மொச்சை கொட்டை குழம்பு வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ண போகிறோம். குழம்புல பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா போட்டு எடுத்தாச்சு. நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தலைகளை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சூப்பரான நம்மளுடைய மொச்சை காய் குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது மத்தியானம் சாப்பாட்டோடு சாப்பிட்டு பாருங்கள். அது சூடான சாதத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.